தெரியுமா உங்களுக்கு? சராசரியாக அட்லாண்டிக் பெருங்கடல் பூமியின் அனைத்து பெரிய கடல்களையும் விட மிக அதிக உப்புத்தன்மை கொண்டது. பூமியின் தண்ணீரில் வெறும் 0.0003% மட்டுமே மனிதர்களால் பயன்படுத்தப்படுகிறது. டால்பின்களுக்கு குரல் வளை கிடையாது. ஆஸ்திரேலியாவின் நெடுஞ்சாலை 1 உலகின் நீண்ட தேசிய நெடுஞ்சாலை ஆகும். சுமார் 14,500 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இது நாடு முழுவதையும் சுற்றுகிறது. உலகம் முழுவதும் பருவங்களில் மாற்றம் ஏற்பட காரணம் பூமியின் சுற்றுப்பாதை நிலையினை கொண்டது. கிரேக்க நாணயம் யூரோ ஆகும். ஆசிய ஐரோப்பா ஆகிய ரெண்டு கண்டங்களை இணைக்கும் ஒரே நகரம் துருக்கியில் உள்ள இஸ்தான்புல் ஆகும். 100% மறுசுழற்சி செய்யப்படும் பொருள் கண்ணாடியாகும். 85% தாவரங்கள் கடலில் காணப்படுகிறது. வலது மூக்கிலிருந்து வரும் வாசனை இடதுபுறத்தை விட மிகவும் மனதிற்குகந்ததாக இருக்கும்.